நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது vijayakanth எனும் சகாப்தம், அத்தியாயம் பதிமூன்று. குரல் வடிவில் உங்கள் ராஜ்குமார். நடிகர் ரஜினிகாந்தை தேடிச் சென்ற இயக்குனர் கே சங்கரிடம், நீங்கள் நீங்கள் என்ன தேடி வரலாமா என்று பவ்யமாக பேசி கால் ஷீட் தராமல் காரில் ஏற்றி வெளி அனுப்பி வைத்தார் ரஜினி. அந்த வடுவை அழிக்க இயக்குனர் கே சங்கருக்கு ஆண்டுதோறும் கால் ஷீட் கொடுத்து மருந்து தடவிட்டார் vijayakanth. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நவக்கிரக நாயகி, எண்பத்தி ஆறில் நம்பினார் கெடுவதில்லை, மார்ச் எண்பத்தி ஏழில் வேலுண்டு வினையில்லை படங்களில் நடித்து இயக்குனர் கே சங்கருடன் தொடர்ந்து பணியாற்றினார் vijayakanth. ஒரு தலைமுறை இடைவெளிக்கு பின் அந்த கந்தர்வ கானத்தை தீபன் சக்கரவர்த்தி vijayakanthுக்காக பாடினார். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க வேலுண்டு வினையில்லை படத்தில் கனவு காட்சியில் வேடுவனாக நடித்தார் vijayakanth. அவருக்கு ஜோடியாக நடித்தார் அம்பிகா. அம்மன் கோவில் கிழக்காலே மற்றும் ஊமை விழிகள் படங்களுக்கு பின் vijayakanthின் வளர்ச்சி உச்சம் தொட்டது. பைரவி படம் துவங்கி கலை கலைப்புலி எஸ் தானு ரஜினியின் கால்ஷீட்டுக்கு அலைந்து கொண்டிருந்தார். ஒன்பது ஆண்டுகள் கடந்தும் தானுவுக்கு ஒப்புதல் தரவில்லை ரஜினி. அமிதாப் நடித்த காவியா ஹிந்தி படம் சூப்பர் ஹிட். அந்த படத்தின் ரைட்ஸ் வாங்கி முதல்ல விஜயை வச்சு படம் எடுங்க, அந்த சப்ஜெக்ட் விஜய்க்கு பொருத்தமாக இருக்கும், நாம் அடுத்து ஒர்க் பண்ணலாம் என்றார் ரஜினி. ரஜினியின் வார்த்தையை தட்டி பேசும் தைரியம் தானுவுக்கு கிடையாது. ராவுத்தரை சந்தித்த விஜயத்தை சொன்னார். எந்த திருநாளுக்காக ரோஹிணி லாட்ஜ் தவம் கிடந்ததோ அந்த சுப தினம் உதயமாகியது. என்ன தொழில் செய்தாலும் ஒருவருக்கு மகுடம் சூட்டுவது அவரது தனிநபர் வருமானம் மட்டுமே. அதுவரையில் vijayakanth வாங்கி கொண்டிருந்த சம்பளத்தை போன்று மூடு மூன்று மடங்கு சம்பளம் உயர்த்தி கேட்டார் ராவுத்தர். புன்னகை மாறாமல் ஒப்புக்கொண்டார் தானு. கூலிக்காரன் பட பூஜையே அதிரடியாக ஆரம்பித்தது. தானுவின் வழக்கமான கருப்பு வெள்ளையில் பிரம்மாண்டமான கூலிக்காரன் பட போஸ்டர்கள் தலைநகரத்தின் சுவர்களை முழுமையாக ஆக்கிரமித்து மக்களை வியக்க வைத்தது. ரஜினியின் சிபாரிசு என்பதால் கூலிக்காரன் படத்தை இயக்க இயக்குனர் ராஜசேகரை அழைத்தனர். அவரும் தமிழுக்கு ஏற்றவாறு புதிய திரைக்கதை எழுதினார். பாடல்கள் மற்றும் இசை டி ராஜேந்தர். vijayakanthும் ரூபினியும் முதல் முறையாக இணைந்து நடித்தனர். வழக்கமான விஜயின் படங்கள் அறுபது லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாவது வழக்கம். ஆனால் கூலிக்காரன் திரைப்படம் முதன் முதலாக ஒன்றே கால் கோடி ரூபாய்க்கு போட்டி போட்டு வாங்கப்பட்டது. கூலிக்காரன் திரைப்படம் வெளியாகி vijayakanthை புதிய உச்சத்துக்கு கொண்டு சேர்த்தது. வச்ச கூறி தப்பாது இந்த புலி தோக்காது என்பது முற்றிலும் மாறுபட்ட தோற்றத்தில் ஆடிப்பாடினார் vijayakanth. பைரவி படத்தின் மூலம் ரஜினியை சுவரொட்டிகளை சூப்பர் ஸ்டார் ஆக்கியவர் ஆக்கியவர் தானு. கூலிக்காரன் டைட்டிலில் vijayakanthுக்கு புரட்சி கலைஞர் என்று புதிய பட்டம் வழங்கி சிறப்பித்தார். தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் தலைமையில் கூலிக்காரன் படத்தின் நூறாவது நாள் விழா கொண்டாடப்பட்டது. திரையுலகில் vijayakanthுக்கான சம்பளம் ஏறிக்கொண்டே இருந்தது. பட வினை விநியோகத்தை தொடர்ந்து சொந்தமாக cinema தயாரிக்கும் எண்ணம் vijayakanthிற்கு நாளுக்கு நாள் வலுத்தது. ஊமை விழிகளின் விஸ்வரூப வெற்றி ஏற்படுத்திய தாக்கம் தன் முதல் பட தயாரிப்பை ஆபாவன் ஆர் அரவிந்த்ராஜ் கூட்டணி வசம் ஒப்படைத்தார் vijayakanth. Rowther films பேனரில் vijayakanth Rowther இணை முதன் முதலாக பட தயாரிப்பிலும் இறங்கியது. உழவன் மகன் வரைமுறையற்ற பொருட்செலவில் மிக பிரம்மாண்டமாக சினிமாஸ்கோப்பில் உருவானது.
மேட்டுக்குடி சீமான்களின் அகம்பாவத்தை எடுத்துக்காட்டி ஏழைகளின் மேன்மையை உரக்கச் சொன்னது உழவன் மகன். திரைப்படக் கல்லூரிகள் புதிய தொழில்நுட்பத்தை மட்டுமே கற்றுத்தரும். எம்ஜிஆர் படங்கள் கல்லாக்கட்டும் வெற்றிக்கான நிரந்தர ஏணிப்படிகள். எம்ஜிஆர் ரசிகன் எதையெல்லாம் விரும்புவானோ அதை vijayakanth செய்வதாக காட்டியது உழவன் மகன். கதை, திரைக்கதை, இணை இசை, பாடல்கள் அனைத்துக்கும் பொறுப்பாளி ஆபாவாணன். இயக்கம் மட்டும் அரவிந்த்ராஜ். பொன்னெல்வேலி கரையோரம் பொழுது சாயும் நதியோரம் என்ற ஆபாவாணன் வரிகளில் அந்த பாடல் ஆறு நிமிடங்களுக்கு மேல் நீண்டது. நூற்றுக்கணக்கான வாத்திய கருவிகள் சங்கமிக்க மனோஜ் கியான் இசையில் சரித்திரம் படைத்தது. பின்னணி பாடகர் மலேசியா வாசுதேவனுக்கு மகுடம் சூட்டிய பாடல்களில் அதுவும் ஒன்று. அந்த பாடலே உழவன் மகன் படத்தின் அறிமுக காட்சி. அப்பாடல் காட்சியில் நூறு இரட்டை மாட்டு வண்டிகள் இடம்பெற்றன. அறுவடை முடிந்து குடியான பெண்களும் ஆண்களும் ஆனந்தமாக ஆடிப்பாடி வருவதாக பாடல் காட்சி தீர்மானிக்கப்பட்டது. அவர்களுக்கு தலைமை தாங்கி மிக உற்சாகமாக பாடி வருவார் vijayakanth. ஆபாவும் டி எம் சௌந்தரராஜனின் தீவிர ரசிகர். உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன் என துவங்கும் பாடலை டி எம் எஸ் வழக்கமான கம்பீரத்துடன் முழங்கினார். புரட்சி நடிகராக புரட்சி கலைஞரை உருவாக்க உழவன் மகன் திரைப்படம் முதல் உரம் போட்டது. அண்ணன் கிராமத்தான், தம்பி நாகரிக யுவன் என vijayakanthுக்கு இரட்டை வேடங்கள். மூத்தவன் சின்னதுரை, இளையவன் சிவா. கருப்பு வெள்ளை காலத்து எம்ஜிஆர் பானுமதி ஜோடி போல vijayakanth Radhika இருவரும் ஜோடியாக வெற்றி வலம் வந்தனர். உழவன் மகள் படத்தில் ராதிகா இடம்பெறுவது காலத்தின் கட்டாயம் கட்டாயம் என்றானது. அடுத்தடுத்து முதல் மரியாதை, அம்மன் கோயில் குளக்கரை மற்றும் நினைவே ஒரு சங்கீதம் என்று வெள்ளி விழா நாயகி முன்னணியில் இருந்தார் ராதா. அவர் இன்னொரு நாயகி. vijayakanth Radha நீச்சல் குளத்தில் இரவில் ஆடி பாடுவதாக ஒரு பாடல் காட்சி இடம்பெற செய்யலாமே என ஆபாவாணன் யோசித்த போது vijayakanth என்ன செய்தார்? அடுத்த வாரம் சந்திப்போம். இதுவரை நீங்கள் கொடுத்த ஆதரவு நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.